வச்சு இப்படி அப்படி லைட்டாக அமுக்கி விடுங்க. அந்த எள்ளு ரெண்டு பக்கம் ஒட்டிக்கிறோம். திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் இதை எடுத்து மெதுவாக போட்டுருணும். போட்டதுக்கப்புறம் தீயை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே வேகாமல் போயிடும். லைட்டாக இந்த எண்ணெயை தூக்கி அப்படி மேலாப்பில் அப்படி ஊற்றி விட்டுருங்க. அடுத்து மறுபக்கம் பெரட்டி போட்டுருங்க. அப்படி ரொம்பையும் இதில் கலர் மாதிரி எடுக்கக்கூடாது, டார்க் கலராக வரக்கூடாது. கொஞ்சம் கலர் லைட் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துடணும். ஏன்னா எடுத்து வச்சதுக்கு அப்புறமா அந்த சூட்லேயே வந்து வேகும். வெந்ததுக்கப்புறம் இப்படி எடுத்துக்கணும். எடுத்து இன்னொரு கரண்டி வச்சுக்கணும். இந்த கரண்டி வச்சு இப்போ அதே மாதிரி தட்டியாச்சு. நடுவில் ஒரு ஓட்டை, ஓட்டை போட்டும் சுடலாம், ஓட்டை போடாமையும் சுடலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ பாருங்க, இந்த மாதிரி சுட்டு எடுத்தாச்சு. இது வந்து சூடாக சாப்பிடும்போது வந்து கொஞ்சம் முறுமுறுன்னு தெரியும். நீங்கள் ஆறுனதுக்கு அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா உள்ள வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி இதே அளவுல செய்யுங்க. செஞ்சு பார்த்து செஞ்சு பார்த்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.